ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஆண் ஒருவரை ஒரு பெண் காதலித்து அவரை தொழிலதிபராக அந்த பெண் மாற்றி இருக்கின்றார். காதலால் இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கின்றது என்கின்ற வகையிலே ஒரு பதிவு அல்லது செய்தி இணையதளங்களிலும் முகநூல் பக்கங்களிலும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதன் உண்மைத்தன்மை தொடர்பாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த செய்தியுடன் இரண்டு புகைப்படங்களும் பகிரப்பட்டிருக்கின்றது. ஒன்று 2019ஆம் ஆண்டு எடுத்த புகைப்படம் என்று கூறப்படுகிறது. மற்றொரு புகைப்படம் தற்பொழுது எடுத்த புகைப்படம் என்று கூறப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலையில் அவர்கள் இருவரும் நாடக நடிகர்கள் என்றும் அந்த நாடகத்தில் நடிக்கின்ற போது எடுத்த புகைப்படங்கள் தான் தற்பொழுது இவ்வாறு சமூக வலைத்தளத்தில் காதலால் மாற்றம் ஏற்பட்டது என்று பகிரப்படுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக மாறுபட்ட தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதன் உண்மைத்தன்மை தொடர்பாக சரியான தகவல்களை முழுமையாக ஆராய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாக தொடர்ந்து வருகின்ற பதிவுகளிலே அதன் முழுமையான தகவலை வெளியிடுவோம். இவ்வாறான சூழ்நிலைத்தான் அந்த பதிவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்ன என்பது தொடர்பாக பார்க்கலாம். அதாவது 2019ஆம் ஆண்டு அளவிலே குமார எனப்படுகின்ற நபர் ஒருவர் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தென்னிலங்கையிலே பல பகுதிகளில் சுற்றித் திரிகின்ற ஒரு நபராக இருந்தார். அவர் அங்கு செல்பவர்களிடம் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். ஆனால் எனது காதலியை கண்டீர்களா என்று கேட்பார். அதை தவிர அவர் வேறு எதுவுமே செய்ய மாட்டார் என்று அங்கு இருக்கின்றவர்கள் கூறியதாக அந்த பதிவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர் இவ்வாறு அந்த பகுதியிலே சுற்றித் திரிந்து கொண்டிருக்கின்றார். மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் அலங்கோலமான உருவத்திலே அவர் சுற்றித் திரிந்து கொண்டிருந்ததாகவும், அப்போது அந்த பகுதியிலே தனியார் வங்கியில் பணியாற்றுகின்ற ஒரு பெண் ஊழியர் ஒருவர் ஒரு நாள் வேலையை முடித்துவிட்டு இரவு வேளையிலே வீதிக்கு வந்திருக்கின்றார் வீட்டுக்கு செல்வதற்காக. ஆனால் இரவு நேரம் என்பதால் அந்த வீதியால் அடிக்கடி பேருந்து செல்வதில்லை. எனவே பல நிமிடங்கள் அங்கு காத்திருக்க வேண்டிய சூழல் இருந்தது. அப்படியான சந்தர்ப்பத்தில் வீதியிலே அந்த பெண் பேருந்துக்காக காத்து கொண்டிருந்த போது அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அந்த பெண்ணை கேலிக்குள்ளாக்கினதாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையைத்தான் குமார எனப்படுகின்ற நபர் அந்த இடத்திற்கு சென்று கேலி செய்தவர்களை கலைத்துவிட்டு அந்த பெண்ணை காப்பாற்றி அந்த பெண் வீடு செல்லும் வரைக்கும், அந்த பெண் வீடு செல்வதற்காக பேருந்தில் ஏறும் வரைக்கும் அந்த பெண்ணுக்கு அருகிலே இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த பெண் தனியார் வங்கியில் பணியாற்றுகின்றார். அந்த பெண்ணின் பெயர் சயூரி என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு சயூரியும் பேருந்தில் ஏறி வீட்டுக்கு சென்று விட்டார். அதன் பின்னராக குமார தனக்காக நின்றார் என்பதற்காக குமார இனம் புரியாத ஒரு பாசம் அன்பு சயூரிக்கு வந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வங்கிக்கு சென்று திரும்பும் போது குமாரவோடு அந்த பெண் பேசி பழகி இருக்கின்றார். ஒரு கட்டத்தில் குமார ஏற்கனவே காதலால் பாதிக்கப்பட்ட நிலையில் தான் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தார். தற்பொழுது இந்த பெண் மீது அவர் காதல் கொண்டு, அதாவது தனியார் வங்கியில் பணியாற்றுகின்ற பெண் மீது காதல் கொண்டதால் பழைய காதல் மறந்து புதிய காதலுக்குள் நுழைந்தார் குமார என்று கூறப்படுகின்றது. அதன் பின்னராக சயூரியும் குமாரவும் காதலித்ததாகவும், அதன் தொடர்ச்சியாக சயூரியின் முயற்சியால் குமார் ஒரு தொழிலை தொடங்கி இந்த ஒரு தொழிலதிபராக மாறி இருக்கின்றார் என்றும் அந்த பதிவிலே சொல்லப்படுகின்றது. அதிலே இரண்டு புகைப்படங்கள் பகிரப்படுகின்றது. ஒன்று 2019ஆம் ஆண்டு எடுத்த புகைப்படம். அதிலே மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற அடிப்படையிலான தோட்டத்தில் அந்த நபர் இருக்கின்றார். அதற்கு பக்கத்திலே அந்த தனியார் வங்கியில் பணியாற்றுகின்ற பெண் என சொல்லப்படுகின்ற பெண் இருப்பதாக அந்த புகைப்படத்துக்கான கதை சொல்லப்படுகின்றது. அதற்கு பிறகாக ஒரு புகைப்படம் தற்பொழுது பகிரப்பட்டிருக்கின்றது. அதிலே அவர் ஒரு மாடலாக இருக்கின்றார், ஒரு செல்வந்தர் போல இருக்கின்றார். பக்கத்திலே அதே சயூரி படுகின்ற பெண் இருக்கின்றார். இந்த இரண்டு புகைப்படங்களை போட்டுத்தான் காதல் எவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்துகின்றது. தென்னிலங்கையில் நடந்த உண்மை சம்பவம் என்று இந்த சம்பவத்தை வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் இணையதளங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அதை விட முகநூல் பக்கங்களிலும் இது தொடர்பான பதிவுகள் அதிக அளவில் பகிரப்படுவதை காணக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இந்த சூழ்நிலைத்தான் இது உண்மையா பொய்யா, இப்படி ஒரு சம்பவம் உண்மையிலே நடந்ததா என்பது தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்த போது இன்னொரு தகவல் கூறப்பட்டது. அதிலே இந்த இரண்டு பேருமே நாடக நடிகர்கள். ஒரு நாடகத்திற்காக அவர்கள் இவ்வாறு நடித்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் எடுத்த புகைப்படங்கள் தான் இவை. அந்த புகைப்படங்களை வைத்துத்தான் இவ்வாறு ஒரு கதை கூறப்படுகின்றது. ஆகையால் இந்த சம்பவம் என்பது உண்மை இல்லை என்கின்ற அடிப்படையிலே கூறப்படுகின்றது. எனவே இதிலே எந்த விடயம் உண்மையான விடயம் என்று தெரியவில்லை. ஆனால் இது உண்மை இல்லை என்கின்ற அடிப்படையிலே சில விடயங்கள் கூறப்படுகின்றது. ஆகையால் தற்போதைக்கு இதனை தொடர்ந்து பகிர்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த புகைப்படம் சம்பந்தமாகவும் இந்த செய்தியில் இருக்கின்ற உண்மைத்தன்மை தொடர்பாகவும் நாங்கள் ஆராய்ந்து கொண்டு வருகின்றோம். அது தொடர்பான முழுமையான தகவல் கிடைத்தவுடன் அடுத்த பதிவிலே இது தொடர்பாக பதிவிடுவோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.